பாகிஸ்தான் உப்பு கிடையாது.
ஐயா எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
ஒரு செகண்ட். ஹலோ ஹலோ
வாங்க பாஸ்.
அண்ணா, அண்ணா பாருங்க
எரிமலை உப்பு.
ஓகே.
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் இங்கிலீஷில் வல்கானோ சால்ட்டுன்னு சொல்கிறாங்க, எரிமலை உப்பு. நம்ம கல் உப்பு பூமிக்கு அடியில் இருக்கிறது. அந்த எரிமலை வருகிற இடத்துல வெளியே வரும்போது அது இப்படி தான் வருது. இங்கே பாருங்கள், எரிஞ்சது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது.
இந்த மரத்தை ஒரு மரக்கடலை, இந்த மரக்கடலை
இந்த உப்பு வந்து நீங்கள் மன்னிக்கணும், இது தங்கத்தை விட ரேட்டு கூடுதல். இதில் முட்டைக்கு மஞ்சள் கரு டேஸ்ட் அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
விதை விதை.
இதை நான் ஆக்சுவலாக 8 மணி நேரம் வறுத்த உப்பு.
சரிண்ணா, அந்த இது கொடுங்க.
8 மணி நேரம் இந்த உப்பை வறுத்தீங்கன்னா எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் அது கெட்டே போகாது. அதை பாகம் பண்ணக்கூடிய நிறைய டெக்னாலஜி இந்த நாஞ்சில் நாட்டு மக்களுக்கு தெரியும்.
மரக்கடலை கொடுங்க.
அது நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், அது எரிமலை உப்பு பார்த்தாலே தெரியுதா?
இது எவ்வளோ நேரம் வைக்கணும் பக்கத்து கடையில்?
பார்த்தீங்களா?
சொல்ல மச்சான்.
ஆனால் இது சரியான கேள்வி. இந்த உப்பு எங்கே கிடைக்குன்னு கேட்குறாங்க.
இல்லடா,
இது ஃபுஜி ஐலண்டில் கிடைக்குது.
கொடுங்க.
இந்த எங்கள் கையில் எப்படி வருதுன்னா பண்டமாற்று முறை. எந்த மூலிகை கொடுத்தும் இதை வாங்குறது எங்களுக்கு தெரியும். பண்டமாற்று முறை தான் இப்போவும் யூஸ் பண்ணுறோம். ஒரு காசுமே செலவு பண்ண மாட்டோம்.
இப்போ இது சந்தையில் விற்கிதா?
ஆனால் இது மக்கள் பார்வைக்காக கிடைக்காது.
சந்தையில் போய் கிடைக்குமா?
இது வந்து அரபு மன்னர்கள் இந்த உப்பை சாப்பிட்றதுனால தான் அவங்க ஒரு தடவை சாப்பிட்ட ஒரு பேசின ஒரு வார்த்தை ரிட்டர்னே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ அக்யூரேட்டாக நம்ம மூளை ஒரு பலன் தரக்கூடிய ஒரு உப்பு தான் இது. இது இந்த ஊர் மக்களை டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
எங்களுக்கு தேவைன்னா எப்படி வாங்குறது?
நீங்கள் என் வாய்ஸ் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், மேபி கிடைக்கலாம், கிடைக்காமல் இருக்கலாம். கட்டாயம் சொல்ல முடியாது.
இது வாங்க போனால் 100 கிராம் ரேட்டு எவ்வளோ வரும்?
100 கிராம் இல்லை, 10 கிராம் பண்டமாற்று முறை. நீங்கள் என்ன தர்றீங்கன்னு என்கிட்ட சொல்லணும். இதுக்கு ஈக்குவலாக எது தர்றீங்கன்னு தெரியும். நண்பர்களே, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஈக்குவலானா என்ன?
சூப்பராக இருக்குல்ல?
வெடி மருந்து மாதிரியே இருக்குண்ணே.
ரொம்ப இதாகுது.
சாப்பாடு யூஸ் பண்ணலாமா?
ஆமாம், அதான் சொல்கிறேன், அது அப்படி நம்ம மூளை அப்படி அக்யூரேட்டாக மாற்றும்.
சீக்கிரம் கரையாது போல இது.
நான் கேட்குறேன். என்ன இது எப்படி நான் சாப்பாடு யூஸ் பண்ணுறதா?